இது சாமானிய மக்கள் சாமானிய மக்கள் சாமானிய மக்களுக்காக சாமானிய ஆட்சி என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம் நீ தாயா வந்ததும் முதல் வேலையா நீட்ட எதிர்த்து சைன் போடுற சொன்ன நாலு வருஷம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தய பண்ணுக்கும் பாதுகாப்பு பாதுகாப்பு இல்ல தமிழ் மண்ணுக்கும் பாதுகாப்பு இல்ல தமிழ் பொண்ணுக்கும் பாதுகாப்பு இல்ல முதல் வர மக்களை மறந்துட்டீங்களா முதல்வரே மக்களை மறந்துட்டீங்களா முதல் படையில மறந்துட்டீங்களா முதல் மக்கள் செஞ்சீங்களா செஞ்சிங்களா செஞ்சிங்களா ஆச்சுக்கு வந்ததும் வயசாப்ப எல்லாம் மூடுறே சொன்னீங்களே கல்லை குறிச்சல கல்லை சராயம் வித்து மக்கள் அதிகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆச்சியாட்ட போறத மத்துமா தமிழ் நீதினு பொய் பொய்யா பேசி பேசி மக்களுக்கு புரிஞ்சு போச்சு என்ன தயா பண்ண போற மகளிர் உரிமை தொகனு சொல்லி காசு கொடுக்க தகுதி பாக்குற ஒட்டு கேக்குற தொண்டனுக்கு பதவி கொடுக்க தொண்டி முதல்ட்டீங்களாட்டீங்களா முதல் வரேன் மக்கள்ல மறந்துட்டீங்களா கல்வி கடன ரத்து பண்றனே பண்றேன் மீனவர் பிரச்சனை எல்லாம் திருக்கப்பட்டோன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா ஒழிப்போன்னு சொன்னீங்களே செஞ்சிங்களா நல்ல வாய்ப்பு தருவோன்னு சொன்னீங்களே செஞ்சிங்களா படிக்கிற பசங்க கிட்ட கஞ்சா இருக்குது எங்க பார்த்தாலும் கொல்ல நடக்குது குடிக்கிற தண்ணி இல்ல மலம் மிதக்குது எல்லா தப்புக்கும் உங்க அரசு தொண்ட நிற்குது யாரு காசுல டாவை கிரிங்க தாத்தா மகம் பேர யாரு இங்க வேணா சொன்னீங்களே செஞ்சிங்களா சொன்னீங்களே செஞ்சிங்களா முதல் வரேன் மக்கள் மறந்துட்டீங்களா முதல் மறந்து மக்கள்ல மறந்துட்டீங்களா யாருக்கிட்டா யார் அப்பா அப்பா உங்க ஆட்சி யாருல மாறிடுச்சு ஊரே கப்பா போட்டு போட்டு நாங்க கேள்வி கேட்டா தப்பா உங்க ஆட்சிக்கு பெரிய கும்பிட்டு ஒதுண்டா